அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகா சக்தி வாய்ந்த பூஜிக்கப்பட்ட வில்வ வேர் உங்களுக்கு வேண்டுமா? நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை மாசி mahashivratri இரவு முழுவதும் ஈசனுக்கு மிக சிறப்பாக பூஜைகளையும் பிரார்த்தனைகளும் செய்வது வழக்கம். அபிஷேக ஆராதனைகள் மற்றும் ஹோமங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு இந்த ஹோமத்தில் வில்வ வேர் வைக்கப் போகின்றேன். வில்வ செடிக்கு முறைப்படி மூலிகை சாபம் நீக்கி அதற்கு பிராண பிரதிஷ்டை செய்து அதனுடைய வேரை முறைப்படி எடுத்து அதை அன்று இரவு முழுவதும் ஈசனிடத்தில் வைத்து பூஜை செய்து வழங்க உள்ளேன். இந்த வில்வ வேரை ஒரு சிறிய பட்டு துணியில் சுற்றி உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைத்து கொண்டால் பணவரவுக்கு குறைவே இருக்காது. அல்லது இந்த வில்வ வேரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட்டால் உங்கள் குடும்பத்திற்கு ஈசனுடைய பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைக்கும். அற்புதமான மகா சக்தி வாய்ந்த இந்த வில்வ வேர் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த ஆண்டு மாசி mahashivratri வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஓர் அறிவிப்பு. மாசி mahashivratri வாட்ஸ்அப் குழு என்பது 26/2/2025 மாலை 6 மணிக்கு தொடங்கப்படும். 27/2/2025 காலை 7 மணி வரை இந்த குழு செயல்படும். 13 மணி நேரங்கள் தொடர்ந்து. இந்த குழுவில் ஒவ்வொரு ஜாமமும் மிக எளிமையாக நாம் வீட்டில் எப்படி சிவபூஜை செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி சிவனை அழைக்க வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் என்பதை மிக எளிமையாக சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் குடும்பத்திற்காக ஒரே ஒரு பிரார்த்தனையை, உங்கள் குடும்பத்திற்கு தேவையான ஒரே ஒரு பிரார்த்தனையை அன்று நள்ளிரவு 12 மணிக்கு நடைபெறும் ருத்ர ஹோமத்தில் ஈசனிடத்தில் அதர்வண வேத முறைப்படி சேர்க்கப் போகின்றேன். நிச்சயம் அந்த பிரார்த்தனை நிறைவேறியே தீரும். மேலும் இந்த குழுவில் 4 சிவமந்திரங்கள் உங்களுக்கு உபாசனை வழங்கப் போகின்றேன். வீட்டில் இருந்தபடியே அன்று நீங்கள் சிவதீட்சை பெற்றுக்கொள்ளலாம், மானசீக சிவதீட்சை பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் குடும்பத்திற்கு இந்த 4 சிவமந்திரங்களும் பல அற்புதங்களை செய்யும். அதை எப்படி உச்சரிக்கணுங்கிறதையும் சொல்லித்தரப்போறேன். மேலும் இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் காசியில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சமும் ருத்ர விபூதியும் வழங்கப் போகின்றேன். ஒருவேளை உங்களால mahashivratri இரவு கண் விழித்து இருக்க முடியலினாலும் என்ன செய்யணும், ஒருவேளை உங்களுக்கு மாதவிலக்கு தொந்தரவு இருந்தா நீங்க என்ன செய்யணும், சிவ பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யணுங்கிற ஆலோசனையும் இந்த குழுவில் வழங்கப் போகின்றேன். ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அனைவரும் இந்த குழுவில் இணைந்து பயன்பெறலாம். mahashivratri கண் விழித்து இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த மாசி mahashivratri குழுவுக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் வில்வ வேர் தேவை என்றாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். மனமிருந்தால் இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாருங்கள், மாசி mahashivratri இரவு குருவுடன் இணைந்து சிவதரிசனம் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே காணலாம். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.